விவசாய கடன்களுக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் சிபில் ரிப்போர்ட்டிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டுமென இந்தியா முழுவதும் விவசாய சங்கங்கள் கோரிக்கை வைத்து வரும்போது, கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கொடுப்பதற்கு சிபில் ரிப்போர்ட் பார்க்க வேண்டுமென தமிழ்நாடு அரசு கூட்டுறவு சங்கங்களின் மாநில பதிவாளர் மூலமாக சுற்றறிக்கை செய்திருப்பது பின்னடைவு ஏற்படுத்தும் என கூறி விவசாயிகள் கோவை கலெக்டர் அலுவலகத்தில் பப்பாளி, முட்டைக்கோஸ், கீரைகள் என உணவுப் பயிர்களை கையில் ஏந்தி மனு கொடுத்தனர்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவன தலைவர் ஐயா ஈசன் முருகசாமி அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து விவசாயிகளுக்கு விவசாயத்தின் வாழ்வாரத்திலே வாழ்வதி வாழ்வாதாரத்தையே முடக்கக்கூடிய சிபில் நடைமுறையை கூட்டுறவு சங்கங்களிலே அமுல்படுத்தும் பொழுது எங்கள் நாங்கள் இருக்கின்ற சிறு குறு விவசாயிகள் அனைவரும் பாதிக்கப்படுவோம். அது இனிமேல் கூட்டுறவு சங்கங்களில் யாரும் கடன் வாங்க முடியாத நிலை ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே மாநில அரசு திட்டமிட்டு இன்றைய இந்த நடைமுறையை வெளி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இதை கேட்கின்ற பொழுது இங்கே கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் இன்னும் எங்களுக்கு எதுவும் தகவல் வரவில்லை என்று ஒரு தவறான தகவலை கூறுகிறார்கள். ஆகவே மாநில அரசாங்கம் இதை வந்து உடனடியாக இந்த பிரச்சனை இதை கவனத்தில் கொண்டு எடுத்து கூட்டுறவுத்துறையினுடைய அரசாணையை திரும்ப பெற வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாடு விவசாய தமிழ்நாட்டில் இருக்க விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படும் என்பதை இந்த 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 கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு எங்களுக்கு இதை இதை ரத்து செய்யாவிட்டால் அனைத்து விவசாயிகளையும் திரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவோம்.